அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, இனிமையான மாலை பொழுது, ஒரு நல்ல நாள். ஆடி மாதம், ஆடி வெள்ளி, வரலட்சுமி நோன்பு, வராத லட்சுமி நோன்பு என்று ஒரே ஒரு லட்சுமி வந்திருக்கின்றார்கள். ஆக இந்த வந்திருக்கும் லட்சுமியை சேர்ந்த அத்தனை அன்பு உள்ளங்களையும் தமிழ் சங்கத்தின் சார்பிலே வருக வருக என்று எங்கள் இது பாருங்க, இன்னைக்கு வந்து எங்க துணை அமைச்சர்களின் சபையாக இருக்கின்றது. பேசுபவரும் துணை அமைச்சர், அருகில் அமர்ந்திருப்பதும் துணை அமைச்சராக ஒரு அருமையான மேடை. சென்ற புதன் அன்று நொச்சியம் சண்முகநாதன் ஐயா வந்து புறநானூரை பேசினார். 2 நாட்களுக்கு முன்னால் பேசியது புறநானூறு, மன்னர்களின் வீரத்தை பற்றி பேசினார்கள். புறநானூறு பேசிவிட்டோம் என்றால் இந்த வெள்ளிக்கிழமை இன்று முனைவர் செயலாபதி அவர் அகப்பாடல்கள், மன்னர்களின் காதலை பேச வந்திருக்கின்றார். காதல் மன்னன் போல் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் வந்து தலைவன் தலைவியை பற்றி அந்த கூற்றுகளை எல்லாம் நமக்கு அருமையாக சொல்வதற்காக நமது பேரன்பு கொண்ட முனைவர் சு செயலாபதி. இப்பதான் கண்டுபிடிச்சேன், சு செயலா, சுறுசுறுப்பான செயலா அவர்கள் அருமையான ஒரு அன்பு உள்ளம், அதுதான் சொல்லணும். அவர்கள் ஈவேரா பெரியார் கல்லூரியிலே தமிழ்துறை தலைவராக இருந்து ஓய்வு பெற்றவர்கள். அதற்கு முன்னர் பல கல்லூரிகளெல்லாம் பணிபுரிந்திருக்கின்றார்கள். ஊட்டியில கூட கொஞ்ச நாள் இருந்திருக்காங்க. எங்க? ஆகவே தமிழை ஊட்டுவதற்காக ஊட்டியிலேயும் இருந்தவர்கள் இன்று நமக்கு நல்ல செய்திகளை ஊட்டுவதற்காக வந்திருக்கின்றார்கள். அவர்களை தமிழ்ச் சங்கத்தின் சார்பிலே, உங்கள் சார்பிலே, வந்திருக்கின்ற அத்தனை அன்பு உள்ளங்களின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்கின்றோம். அவர்களுக்கு தெரியும் கரையாக 7:20க்கெல்லாம் முடித்து விட வேண்டும் என்று. ஆகவே இந்த ஒரு நல்ல நாளிலே அவர்களை மீண்டும் தமிழ்ச் சங்கத்தின் சார்பிலேயும் எங்கள் துணை அமைச்சர் சார்பிலேயும் உங்கள் சார்பிலே வருக வருக என்று வரவேற்று இதோ அகப்பாடல்களை தர வருகின்றார்கள் நமது அன்பு உள்ளம்.